அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்ற துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்று இந்த துஆவை ஓதி நாம் நம்முடைய துஆக்களை அல்லாஹ்விடம் கேட்போம். இந்த துஆவை ஓதி யார் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் மிகவும் வேகமாக பதில் வழங்குகின்றான். அவர்களுடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம்தான், நான் அல்லாஹ்விடம் அதிகமாக துஆக்களை கேட்கின்றேன், நான் ஒவ்வொரு துஆக்களையும் எவ்வாறு கேட்க வேண்டும் என்றிருக்கின்றதோ அதே போன்று நான் துஆக்களை கேட்கின்றேன், என்னுடைய துஆக்கள் கபூலாகுவதில்லை, என்னுடைய துஆக்களுக்கான பதில் எனக்கு கிடைப்பதில்லை என்று அதிகமான சகோதரர்கள் கூறுகின்றார்கள். உங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடம் கபூலாக வேண்டுமா? யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆக்களை யக்கீனோடு இஹ்லாஸோடு கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய துஆக்கள் மிக வேகமாக அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை இல்லை. அரசாட்சி முழுவதும் அவனுக்கே, புகழ் அனைத்தும் அவனுக்கே. அவன் எல்லா வஸ்துக்களின் மீதும் ஆற்றலுடையவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை.
தீமையிலிருந்தும் திரும்புவதற்கு, நன்மை செய்ய சக்தி பெறுவதற்கும் அல்லாஹுவின் உதவி கொண்டே தவிர வேறில்லை என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் தபரானி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.